நீதிமொழிகள் பன்னெண்டாம் அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்தை வாசிப்போம். நல்லவன் கர்த்தரிடத்தில் தயை பெறுவான், துர்ச்சிந்தனைகள் உள்ள மனுஷன் மனுஷனை அவர் ஆக்கினைக்குட்படுத்துவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் நன் நல்லவர்களாயும் அதே போல நன்மை செய்கிறவர்களாயும் இருக்க வேண்டும், காணப்பட வேண்டும். அப்பொழுது நாம் கர்த்தரிடத்திலிருந்து தயை பெற முடியும், கிருபை பெற்றுக்கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, தேவனிடத்தில் தீமை என்பதே கிடையாது என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே அதே போலத்தான் நாமும் தேவனைப் போல நன்மை செய்கிறவர்களாயும் ந நல் நல்மனதோடு சீர் பொருந்தினவர்களாய் இருக்க வேண்டும், காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, துன்மார்க்கர்களை பார்த்தீர்களானால் அவர்கள் இப்பொழுது நலமாக இருப்பது போல தோன்றும், நன்றாக இருப்பது போல தோன்றும். அவர்களை பார்த்து நாம் அதாவது ச சரிசமமாக எண்ணக்கூடாது, கம்பேர் பண்ணக்கூடாது. அவர்கள் வந்து துன்மார்க்கர் இப்பொழுது நன் நலமாக இருப்பதைப் போல காணப்பட்டாலும் பின்பாக அவர்களோட மொழி முடிவு அழிவு என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிற வேதம் சொல்லுகிறது. ஆகவே அந்த துன்மார்க்கரை போல நாம் இல்லாமல், அவர்களைப் போல நாம் வாழ வாழாமல், வாழ கற்றுக்கொள்ளாமல், நாம் ஒவ்வொருவரும் சுத்த இருதயத்தோடு பரிசுத்தம் உள்ளவர்களாயும் தேவனுக்கேற்ற காரியங்களை சுத்தமான காரியங்களை செய்கிறவர்களாயும் நாம் எப்பொழுதும் நன்மை செய்கிறவர்களாயும் இருக்க வேண்டும், காணப்பட வேண்டும். அதைத்தான் வேத வேதத்தில் வாசிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். ஆகவே நாம் எப்பொழுதும் நல்மனசாட்சி உடையவர்களாய், நல்மனம் புரிந்தவர்களாய், நன்மையான காரியங்களை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும், காணப்பட வேண்டும். ஏனென்றால் நல்லவன் நன்மை நல்லவன் மேல்தான் தேவன் தயை உள்ளவராய் இருக்கிறார், கிருபை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களோடு ஆசீர்வதிப்பார்.